வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மணான அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vara rasi palan. 15ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, ராசிக்கு பார்க்கறத லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது புது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களது ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை நீங்கள் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்க.
அபூர்வ மூலிகை பொருட்கள், பணம் வரவு, கொடுத்த பணம் திரும்ப வரவு, கருமஞ்சள் 1000, கண் திருஷ்டி நீங்கும் மூலிகை முடிச்சு 1000, நிரந்தர குடிப்பழக்கம் நிறுத்தும் ஆமதிஸ்ட் ஸ்டோன் 3000, கணவன் மனைவி பிரச்சனை அடங்காதவர்கள் அடங்கும் மூன் ஸ்டோன் 6000, விரும்பியவரை வரவைக்கும் ஏர் அழிஞ்சல் மூலிகை குச்சி 6000, இல்லறத்தில் மிகுந்த ஈடுபாடும் உடல் சக்தியை கூட்டும் பிரணவ மூலிகை தாயத்து 6000, செய்வினை இரவில் அலறுதல் தீய சக்தியை போக்கும் பேய் மிரட்டி தாயத்து 6000, பகைவர் எதிரிக்கான சண்டாளமை 10,000, 20 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் 100% சிறந்த பலன் அளிப்பார்.
மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு வந்து 4ல் இருக்காருங்க. ஸோ இனிமேல் 10ஆம் அதிபதி 4, ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்திற்கு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஏதாவது சொத்து பத்து வாங்கலாங்கிற எண்ணங்களை கொடுக்கும். தொழில் ரீதியான விஷயங்களில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான பிளானிங்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கொஞ்சம் கம்ஃபர்ட் சோனில் நம்ம வந்து வேலை பார்க்கணுங்கிற எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 2ஆம் அதிபதி, ஸோ 2 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள், அப்பா அப்பா சார்ந்த உறவுகள், வெளிநாட்டில் இருக்கணும், சின்னதாக ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து 3 8ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6ல் இருக்கும்போது வேலையில் தேவையில்லாத ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸஸ்ஸு டென்ஷன்ஸ்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த 3 8 நாளே வந்து தேவையில்லாத ஒரு கற்பனை, நடக்காத ஒரு விஷயத்தை நடந்துருச்சு அப்படின்னு நினச்சி நம்மளே சந்தேகப்படுறது, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சொல்லி குழம்புறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் தூக்கி போட்டு என்ன நடந்தாலும் இன்றைக்கி லைஃபு நிஜமாக என்னை பொறுத்தவரை வந்து நிறைய பேர் வந்து பாஸ்ட்டில் வாழ்கிறாங்க, இல்லைன்னா ஃப்யூச்சரில் வாழ்ந்துறாங்க. ப்ரெசென்ட்டில் எவனும் அதிகபட்சமாக வாழ்கிறதே கிடையாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ ப்ரெசென்ட்டில் வாழுங்க, ஓகேங்களா? இந்த 3 8 இருக்கும்போது அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வீண் சந்தேகங்களெல்லாம் வந்து விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு 4ஆம் அதிபதி 7ல் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது திருமணம் கைகூடி வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். 7ஆம் அதிபதி வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும்போது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ மனைவி சார்ந்த ஒரு ரொம்ப சிறப்பான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 5ஆம் அதிபதி. ஸோ 5ஆம் அதிபதி என்பது நல்ல சிறப்பான பலன்கள், தாயார் சம்மந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைகளோட அடுத்த கட்டத்திற்கு முன்னேறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதியான சூரியன் ஆட்சி பலத்தோடும் வேலையில் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். பட் இருந்தாலும் நிறைய கேள்வி கேட்பாங்க. பாசஸாக இருந்தாலும் நிறைய கேள்வி கேட்குறது, இப்படி இப்படி ஏன் வந்தது, அது ஏன் வந்ததுன்னு கொஞ்சம் கேள்விகள் அதிகமாக இருக்கும். பட் நம்ம அதை சமாளிச்சிடுவோம். ஸோ அந்த கான்ஃபிடென்ஸ் லெவல் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஆட்சி பலத்தோட மனைவியோட சப்போர்ட் இருக்கும். நல்ல ஒரு காதல், சந்தோஷம், குதூகலம்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. எட்டாம் அதிபதியான சுக்கிரன் ஆறில் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. வேலை செய்யும்போது பெண்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். நீங்களே பெண்ணாக இருந்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். கடன் சம்மந்தமான விஷயங்கள், அந்த ப்ரோனோட் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள், டாக்குமெண்ட் கையெழுத்து போடும்போதெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அது வேலையில் மட்டும் கவனம் தேவை. கடன் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்க. அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் 8ல் இருக்கும்பொழுது அப்பாடைய உடல்நலம், வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டால் போதும். 10ஆம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து அற்புதமான பலன்கள். ஸோ அது நாளில் இருக்கும் சிறப்பான தொழில், ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களை வந்து சிறப்பான பலன்களை கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 11ஆம் அதிபதியான சனி உங்களுக்கு வந்து பெரிய லாபங்களை நோக்கி இருக்கும். நம்ம இப்படியே இருக்கணும், எப்படி இருந்தாலும் ஒரு பெரிய லெவலில் முன்னேறணுங்கிற ஒரு வெறியெல்லாம் அற்புதமாக கொடுத்துருங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். ஸோ தசாபுக்தி பலன்களை மீன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி வந்தார்கள். சூரியன் ஆறில் ஆட்சி பலத்தோடு இருக்கும். வேலையில் நல்ல கான்ஃபிடென்ட்டாக பெரிய லெவலில் போகணுங்கிற எண்ணங்கள்லாம் கொடுத்துரும். பட் இருந்தாலும் கூடவே வந்து கேது இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும்போது நிறைய கேள்விகளை எழுப்புறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி வந்தாங்க. கொஞ்சம் குழந்தைகளுக்கு கொஞ்சம் சின்ன செலவுகள் திங்கள் செவ்வாயில் ஏற்படும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தங்கள். செவ்வாய் வந்து இப்போ 8ல் இருக்கும்போது அப்பா சார்ந்த உறவுகளால் நமக்கு ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களெல்லாம் வந்து கட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டா போதும். ஏன்னா தேவையில்லாத எதை பேசிடுவோம், அதனால் ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்துருக்கணும். மீன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி, ராகு 12ல் இருந்து உங்களுக்கு வந்து இப்போ ராகுடைய சாரத்தில் குருவுடைய சாரத்தில் போகும்பொழுது வீடு பராமரிப்பு வேலைகள், வண்டி வாகனங்கள் மெயின்டெனன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து மீன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தியந்திரங்கள், குரு 10ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏதாவது லேண்ட் வாங்கி போடலாமாங்கிற எண்ணங்கள்லாம் தோணும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள். மீன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தியந்திரங்கள், சனி வந்து ராசியிலே இருக்கும்போது தேவையில்லாத ஒரு சின்ன ஒரு சோம்பேறித்தனம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் ஒரு போஸ்ட்பான் பண்ணுற மாதிரி விஷயங்களே கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தியந்திரங்கள், புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ சுப நிகழ்ச்சிகள் திருமணம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே அற்புதமான விஷயங்கள். மீன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி வந்து கேது 6ல் இருக்கும்போது நிறைய கேள்விகள், மனைவி வந்து சில நேரங்களில் வந்து நமக்கு தேவையில்லாத சந்தேகப்படுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில நேரங்களில் கற்பனையிலே நம்ம நிறைய விஷயங்களை ஏற்படுத்திப்போம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துருந்துங்க. 3 8ஆம் அதிபதி, அதாவது மீன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 6ல் இருக்கும்போது வேலையில் நல்லா தான் போயிட்டு இருந்தாலும் நம்மளே வந்து இவன் நம்மளை போட்டு கொடுப்பானோ அவன் நம்மளை போட்டு கொடுப்பானோன்னு கற்பனையிலே வந்து சில பிரச்சனைகள் நம்மளே க்ரியேட் பண்ணிப்போம். ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கிங்க. வேலையில் கொஞ்சம் கவனம் தேவை. நிறைய கேள்வி கேட்பாங்க. ஸோ அந்த கேள்வியை வந்து நம்ம வந்து நெகட்டிவாக எடுத்துக்காம சரி ஓகே இதையும் நம்ம சமாளிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்களோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்னங்க, ஸோ நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா நல்ல ஒரு பிரார்த்தனை, மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா அமாவாசை. ஸோ அமாவாசைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. அதுவும் இந்த வாட்டி வர்றது மகாலய அமாவாசை, ஒரு பெரிய அமாவாசைன்னு சொல்லுவோம். என்னை பொறுத்தவரை நான் என்ன சொல்வேன்னா, அமாவாசைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு திதிங்க. அது திதியில் வந்து ரொம்ப முக்கியமான திதி. நிறைய பேர் வந்து என்ன கான்ட்ரவர்சி சொல்கிறாங்கன்னா, இங்கேருந்து நான் கொடுத்தேன்னா என் மூதாதையருக்கு போய் சேர்ந்துருமா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் அது தப்பான விஷயம். அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு நான் இந்த இதுலேயே சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு அமாவாசை திதி கொடுக்கணுமா? கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிறது சொல்கிறேன் பாருங்க. இப்போது நீங்கள் இருக்கீங்க. ஸோ நம்ம ஒரு ஜெனட்டிக்கில் வந்திருப்போம். ஸோ அந்த ஜெனட்டிக்கில் வந்து நம்மை அறியாமல் நிறைய தவறுதலாக நிறைய உயிர்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது உங்கள் தாத்தா போயிருக்கோம், இல்லை உங்கள் அம்மா வகையிலாக இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு வகையறால் வந்து ஒரு உயிர் பிரிவுறதோ, இதை தான் வந்து நம்ம வந்து ஜாதகத்தில் மாந்திங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நம்ம சொல்லுவோம். இது வந்து நம்ம தமிழ் முறையில் வந்து அதிகமாக கடைபிடிக்கலாம். கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாந்திங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பார்ப்பாங்க. ஸோ அதனால் வந்து நானும் மாந்தி பார்ப்பேன். ஏன்னா மாந்திங்கிறது வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அது வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அது விலகணும்னா என்ன பண்ணணும்? என்னை பொறுத்தவரை மாந்தி தோஷம் விலகணும்னா அமாவாசை அமாவாசை திதி கொடுத்தாலே போதும். எல்லா அமாவாசையும் நீங்கள் திதி கொடுத்துட்டு வரும்பொழுது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குங்கிறத மெயினாக புரிஞ்சுக்கோங்க. அந்த அமாவாசை திதியில் நீங்கள் திதி கொடுக்கும்பொழுது உங்கள் ஸ்பைனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உறுத்தல் வரும். அது நீங்கள் பர்ஃபெக்டாக உணர முடியும். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போதே ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டாவது மூன்றாவது முறை கொடுக்கும்போது அந்த ஒரு இது நம்ம ஒரு பேட்டரி ரீசார்ஜ் ஆகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நான் இங்கேருந்து கொடுத்தா எங்கள் அப்பா அம்மா இது செத்து போனவங்களுக்கு போகுமான்னு கேட்குறது வந்து ரொம்ப தவறுதலான விஷயம். நீங்கள் மனதார இது பண்ணணும். அது எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். ஒரு பிராமணாளுக்கு கொடுக்கறதுங்கிறது வந்து அடுத்த விஷயம். ஒருத்தர் வந்து நம்மளால் ஒருத்தர் வந்து ஒரு காசு கிடைக்கிறதுங்கிறது ஒரு ரொம்ப நல்ல விஷயம் தான். ஸோ அது கண்டிப்பாக அவர் கிடைக்கிறதுக்காக நம்ம பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அந்த மந்திரம் தெரியுது தெரியல அதெல்லாம் அடுத்த விஷயம். நீங்கள் விளக்கேற்றி அந்த இலையில அந்த விஷயங்கள்லாம் வச்சுப்பீங்க இல்லையா, அந்த பழம் அந்த அரிசி எள் எல்லாமே வச்சதுக்கப்புறம் நீங்கள் மனசார நினைக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறோம்னா, அமாவாசைக்கு போயிட்டு நான் வந்து தர்ப்பணம் கொடுத்துட்டேன், ஏதோ ஐயர் சொன்னார், மூக்க மூட சொன்னார், நான் ஏதோ ஒன்று மந்திரம் சொன்னார், அதை திருப்பி சொன்னால் எனக்கு சரியாக போச்சுன்னா கிடையவே கிடையாது. அவர் என்ன மந்திரம் உங்களுக்கு புரியாத மொழியில் ஏதோ ஒரு மந்திரம் சொல்கிறார், சான்ஸ்கிரிட் மந்திரம் சொல்கிறாருன்னும் போது நம்ம புரியாமல் அவரை சொல்கிறதே திருப்பி சொல்கிறது வந்து ஒரு அது அவ்வளோ ஏற்புடையது கிடையாது. ஸோ அதை நீங்கள் சொல்லுங்கள் வேணாம். ஆனால் அவர் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் விளக்கு ஏற்றுறீங்க இல்லையா, விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் மனதார உங்கள் அப்பா அம்மா மூதாதையர்களை இறந்தவர்களை நினச்சி வழிபாடு பண்ணுங்கள். மாதத்துக்கு ஒரு வாட்டி நமக்கு உயிர் கொடுத்தவங்களை நினைக்கணும், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து அந்த ஜெனட்டிக்கில் வந்திருக்கோம். அப்போ என்ன சொல்லணும், நான் மற்றும் எனது மூதாதையர்கள் முப்பிறவி எத்தனை பிறவியில் நான் என்ன பாவம் பண்ணாலும் என்னை மன்னிச்சிருங்க. என்னால் ஒரு உயிர் போயிருந்தாலோ, என்னால் ஒரு உயிர் வதைப்பட்டிருந்தாலோ, என்னாலோ என் மூதாதையர்களோ என் வம்சாவழியிலையோ இந்த மாதிரி ஏதாவது நடந்தால் என்னை மன்னிச்சிருங்க. என்னால் ஒரு மிருகங்களோ எத்தனை ஜீவராசிகள் இருக்கோ என்னால் வந்து ஏதாச்சும் நடந்தாலோ என் குடும்பத்தாராலோ நடந்தாலோ அதுக்கு வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எங்களை வாழ்த்துங்கள் அப்படின்னு சொல்லி மனதார அந்த பிரார்த்தனை வைக்கணும். ஆவாகனங்கிறது வந்து நம்ம விளக்கேற்றி பழ வைக்கிறது மட்டும் இல்லை, அங்கே வந்து சாமி இருக்கிறதாகவும் அங்கே நமது மூதாதையர்கள் இருக்கிறதாகவும் நினச்சி அவங்க காலில் விழுந்து மண்டிட்டு வணங்கணும். ஸோ அதை தான் அமாவாசை. இதை நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது ஒரு சில கர்ணங்கள் இருக்குது. சகுனி கர்ணம்னு ஒரு கர்ணம் வரும்பொழுது உங்களுக்கு பாவங்கள்லாம் வந்து உடனே ரிலீஃப் ஆகி நீங்கள் ரிலீஃப் ஆகிறது கண்டிப்பாக வரும். உங்களுக்கு ஜெனட்டிக்கில் வந்து அடுத்த ஜென்ரேஷனில் வழி வழியாக ஒரு ஜெனட்டிக்கில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் கிளியராக அதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அமாவாசை கொடுக்க ரொம்ப நல்லது. அது மகாலய அமாவாசைன்னும் போது உட்கார்ந்து நீங்கள் மனதார நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்க, சிறப்பான பலன்களாக இருக்கும். ஸோ சாமி இருக்கா இல்லையான்றதை பற்றி சொன்னேன் இல்லையா? எங்க ஒருத்தர் சொல்லலாம், நீங்கள் சாமியை பார்த்துறீங்களா, சாமி இருக்கான்னு. நான் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேங்க. ஒரு கோயிலுக்கு வந்து ஒரு பிரார்த்தனைக்காக போயிருந்தேன். கற்ப கிரகத்தில் அது வந்து ஒரு சுடலை மாடன் ஒரு சாமிங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. நான் ஒரு விஷயத்துக்காக போயிருந்தேன். போய் அந்த சாமி கும்பிடும்போது அங்கேருந்து அந்த கற்ப கிரகத்துலேருந்து ஒரு வாழைப்பழம் கொடுக்குறாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு சாப்பிட்டு போகிறோம். என் ஒய்ஃப் சாப்பிட்டு சப்புன்னு இருக்குன்றாங்க, டேஸ்ட்டே இல்லை. கற்ப கிரகத்தில் இருக்க சாமி எப்படிங்க அந்த பழம் டேஸ்ட் இல்லாமல் இருக்கும்? யோசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அடுத்த நாள் நாங்கள் சாப்பிடும்போது அது டேஸ்ட்டாக இருக்கும். காரணம் என்ன, ஒரு கர்ப்பகிரகத்தில் இருக்கிற ஒரு உணவு வந்து நீங்கள் வந்து வெளியில் எடுத்துகிட்டு வந்து சாப்பிடும்போது கண்டிப்பாக வந்து அதுக்கு டேஸ்ட்டே இருக்காது. ஏன்னா இறைவன் அது சாப்பிட்டதாக தான் அர்த்தம். இது நீங்கள் விவரம் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக அது உண்மையான விஷயம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இறைவன் இருக்காருன்னா இதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து மறைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி அற்புதங்கள் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
அபூர்வ மூலிகை பொருட்கள், பணம் வரவு, கொடுத்த பணம் திரும்ப வரவு, கருமஞ்சள் 1000, கண் திருஷ்டி நீங்கும் மூலிகை முடிச்சு 1000, நிரந்தர குடிப்பழக்கம் நிறுத்தும் ஆமதிஸ்ட் ஸ்டோன் 3000, கணவன் மனைவி பிரச்சனை அடங்காதவர்கள் அடங்கும் மூன் ஸ்டோன் 6000, விரும்பியவரை வரவைக்கும் ஏர் அழிஞ்சல் மூலிகை குச்சி 6000, இல்லறத்தில் மிகுந்த ஈடுபாடும் உடல் சக்தியை கூட்டும் பிரணவ மூலிகை தாயத்து 6000, செய்வினை இரவில் அலறுதல் தீய சக்தியை போக்கும் பேய் மிரட்டி தாயத்து 6000, பகைவர் எதிரிக்கான சண்டாளமை 10,000, 20 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் 100% சிறந்த பலன் அளிப்பார்.